நேற்று மார்க்கெட்ல URBAN COMPANY IPO வந்து ஓப்பன் ஆயிருந்தது. அதோட டீடைல்ஸ் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கம்பெனி வந்து ஒரு ஆன்லைன் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ற ஒரு கம்பெனி. என்ன மாதிரி சர்வீஸ்லாம் ப்ரொவைட் பண்றாங்க அப்படின்னா home services and beauty services. உதாரணத்துக்கு ஹோம் கிளீனிங், பெஸ்ட் கண்ட்ரோல், இந்த மாதிரி சர்வீசஸ் மட்டும் இல்லாம ஸ்கின் கேர், மசாஜ் தெரப்பி இதெல்லாமும் பண்றாங்க. இந்த கம்பெனி கிட்ட நேட்டிவ் அப்படின்னு ஒரு பிராண்ட் இருக்கு. அந்த பிராண்ட் மூலமா water purifiers and electronic door locks வந்து அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த IPO details பார்த்தோம் அப்படின்னா இந்த IPO வந்து நேற்று ஓப்பன் ஆயிருக்கு, நாளைக்கு வந்து க்ளோஸ் ஆக போகுது. இந்த IPO மூலமா அவங்க 1900 கோடி வந்து ரைஸ் பண்ண போறாங்க. இதுல ஃப்ரெஷ் இஷ்யூவா 472 கோடி வரப்போகுது. ப்ரமோட்டர்ஸ் வந்து 1428 கோடி ஒர்த் ஆஃப் ஷேர்ஸை வந்து இதுல வந்து சேல் பண்ண போறாங்க. பிரைஸ் பேண்ட் பார்த்தோம்னா 98 ரூபாயில இருந்து 103 ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. லாட்டா 145 ஷேர் வந்து நம்ம அப்ளை பண்ணணும். மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டா 14,935 ரூபா வந்து நமக்கு தேவைப்படும். இந்த IPOல ரைஸ் பண்ற பணத்துல எப்படி எப்படி அவங்க பணத்தை யூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. குரோத் இனிஷியேட்டிவ்ஸ்ல 472 கோடியும், டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ல வந்து 190 கோடியும், ஆஃபீஸ் லீஸ் பேமெண்ட்ல வந்து 75 கோடியும், மார்க்கெட்டிங் ஆக்டிவிட்டிஸ்ல வந்து 90 கோடியும் அவங்க வந்து யூஸ் பண்ண போறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியோட IPO grey market premium அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 35% வந்து பிரீமியம்ல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. 139 ரூபாய் கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த கம்பெனியோட பினான்சியல்ஸ் அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கம்பெனி வந்து இந்த பினான்சியல் இயர் 25ல 1445 கோடி வந்து ரெவன்யூ ரைஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 240 கோடி வந்து அவங்க ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியோட பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கம்பெனியோட பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கம்பெனியோட பிசினஸ் மாடல் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்கா இருக்கு. க்ரோத் வந்து இம்ப்ரெசிவா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த IPOல ரைஸ் பண்ற பணத்தை வச்சு என்னென்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத டீட்டெயிலா சொல்லியிருக்காங்க. நெகட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கம்பெனியோட ப்ரமோட்டர் ஸ்டேக் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த IPOக்கு முன்னாடி அவங்களுக்கு 21.1% இருக்கும். இந்த IPOக்கு அப்புறம் அது வந்து 20% வந்து குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாம இந்த கம்பெனி ஃபினான்சியல் இயர் 25ல தான் முத முத ப்ராஃபிட்டே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஜூன் குவார்டர்ல அவங்களோட ப்ராஃபிட் அப்படிங்கிறது 45% வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால அவங்களோட வேல்யூவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரிச்சா இருக்கு. இந்த IPO பிரைஸ்ல இந்த கம்பெனியோட வேல்யூவேஷன் அப்படிங்கிறது 62 PE. So இது வந்து கொஞ்சம் ரிஸ்கான ஒரு IPO. வெறுமனே லிஸ்டிங் கெயின்ஸ்க்காக மட்டும்தான் இதை வந்து ஆப்ரேட் பண்ண முடியும். லாங் டேர்ம் ஒரு வேல்யூ இன்வெஸ்டரா இந்த IPO வந்து நான் அப்ளை பண்ண மாட்டேன். ஏன்னா 62 PEல ஒரு IPO நம்ம அப்ளை பண்ணும்போது அதுக்கு அடுத்த பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது அடுத்தடுத்த ரிசல்ட்டை பொறுத்து இருக்கும். ஸோ ஷேர் பிரைஸ் வந்து ரிசல்ட் நல்லா இல்லை அப்படின்னா கீழே வரதுக்கான சான்ஸ் இருக்கு. நன்றி.